சிறு உருவம், அழகில்லாத உருவம், மிகவும் விசித்திர உருவம். ஆனால் உலக மக்களிடையே என்றும் வாழ்ந்து வரும் உருவம். எது வந்தாலும் நேர்மையை கடைபிடிக்கும் உருவம். கெடுதல் செய்தால் நன்மை செய்யும் உருவம். அவ்வுருவம்தான் சாக்ரட்டீஸ். சாக்ரட்டீஸ் கிறிஸ்து பிறப்பதற்கு ஏறத்தாழ 500 ஆண்டுகளுக்கு முன்னரே ஏதென்ஸ் நகரில் ஒரு மூலையில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். அவரது உருவம் அவருக்கு தக்கதாகத்தான் இருந்தது. ஆனால் அவரது அறிவு சுடர் அந்த நகரம் முழுவதும், ஏன் உலகம் முழுவதுமே ஒளிர்ந்தது. அவர் மிகுதியாக எழுதவில்லை, ஆனால் பேசினார், வாதாடினார், உண்மையை எடுத்து காட்டினார், நேர்மையை உணர்த்தினார். அவர் பணத்திற்காக பேசவில்லை, புகழுக்காக பேசவில்லை. உலகம் மறக்க முடியாத புதிய முறையில் உண்மைகளை அறிவுறுத்தினார். அவர் வாதாடுதலின் முடிவு ஒரு உண்மை அல்லது பெரிய தத்துவமாகத்தான் இருக்கும். ஒரு முறை சாக்ரட்டீஸ் அவரது நண்பரிடம் எது அழகு என்று கேட்டார். அதற்கு நண்பர் கூறினார், மனிதர்கள்தான் அழகு என்று கூறினார். அதற்கு சாக்ரட்டீஸ், குதிரை கூட தான் அழகு, யானை கூட தான் அழகு, ஏன் இந்த மரத்துண்டு கூட தான் அழகு என்றார். அதற்கு நண்பர், மரத்துண்டு எவ்வாறு அழகாகும்? ஒரு பொருளை எந்த பொருள் அலங்கரிக்கிறதோ அதுதான் அழகு, அதாவது தங்கம் போல என்று கூறினார். அதற்கு சாக்ரட்டீஸ் கூறினார், ஒரு அழகான பானை, பானையில் சுவையான சாறு கொதிக்கிறது. எந்த அழகான கரண்டி வேண்டும்? தங்க கரண்டியா அல்லது மர அகப்பையா? மர அகப்பைதானே, தங்க கரண்டியால் ஒரு பயனும் இல்லை. அதாவது எது நமக்கு பயனளிக்கிறதோ அதுதான் அழகு என்றார். சாக்ரட்டிஸின் விடை நண்பரை உண்மையை உணரச் செய்தது. சாக்ரட்டிஸின் பெரிய தத்துவம் உண்மையை நேசி, அறிவை பெறு என்பதுதான். அவரது பேச்சை கேட்பதற்கு நெடுந்தொலைவு கடந்து வந்தனர் பலர். அவர் பயனில்லாத பேச்சை பேசியதே இல்லை. சாக்ரட்டிஸின் உரை, தர்க்கம், பேச்சு இவை அனைத்தும் இளைஞர்களிடம் பெரிய மாற்றத்தையும் சிந்தனையையும் தூண்டியது. ஆகையால் அவர் புரட்சியை உண்டாக்குகிறார் என்று அரசாங்கம் அவருக்கு மரண தண்டனை அளித்தது. அவர் அதற்கு பதில் சொன்னார், என்னை நீங்கள் விடுவித்தாலும் எனது பாதையிலிருந்து நான் விலக மாட்டேன். ஏதேன்ஸ் மக்களே, உங்களை நான் நேசிக்கிறேன், மதிக்கிறேன், ஆனால் வணங்க மாட்டேன். இளைஞர்களே, யாருக்கும் அஞ்சாதீர்கள், சிந்தனை செய்யுங்கள், உலகை மாற்றுங்கள், எதையும் ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கள் என்றார் தத்துவ மேதை சாக்ரட்டீஸ்.